வானம் மீடியாவின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மூன்று நாட்களுக்கு மதுபான சாலைகளுக்கு பூட்டு. சிக்கன் குனியா பரவும் அபாயம். நிற்காமல் சென்ற வாகனம் போலீசார் சுரத்தியதில் விபத்து, சாரதி தப்பியோட்டம், போலீசார் வலைவீழ்ச்சி. ஒரு நாள் சேவையில் கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்ளும் இருபத்தி நான்கு மணி நேர சேவையை தற்காலிகமாக நிறுத்த நடவடிக்கை. விதிகளை மீறும் சாரதிகள் தண்டப்பணம் செலுத்த புதிய டிஜிட்டல் செயலி அறிமுகம். பண்டிகை காலத்தில் தூர பிரயாணங்களை மேற்கொள்வோரின் வசதி கருதி விசேட போக்குவரத்து சேவைகள் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்காக ஐநூறு பேருந்துகள் மேலதிகமாக சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் நாற்பது தொடருந்து சேவைகள் மேலதிகமாக சேவையில் இணைக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து பதுளை, பெலியத்த, திருகோணமலை, கண்டி, அனுராதபுரம் மற்றும் காலி ஆகிய நகரங்களுக்கு இந்த விசேட தொடருந்து சேவைகள் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளன. எதிர்வரும் பன்னிரண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்காம் திகதிகளில் நாடு முழுவதும் உள்ள மதுபான சாலைகளை மூடுமாறு மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த நாட்களில் பூரணை மற்றும் தமிழ் சிங்கள புத்தாண்டு வருவதனால் மதுபான சாலைகள் மூடப்பட்டு இருக்கும் என்று மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த சட்டத்தை மீறும் மதுபான சாலைகள் தொடர்பில் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என மதுவரி திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் புதிய வரி கொள்கை இலங்கைக்கு எவ்வாறு தாக்கம் செலுத்துகிறது என்பது தொடர்பாகவும் அது தொடர்பில் அமெரிக்க அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான பரிந்துரைகள் குறித்தும் ஆராய்வதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்ட கட்சித் தலைவர்கள் கூட்டம் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. ஜனாதிபதியை சந்தித்து இந்த விவகாரம் குறித்து ஆராய்வதற்கு எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் விடுத்த கோரிக்கையை தொடர்ந்து ஜனாதிபதி இந்த கூட்டத்துக்கு அழைப்பு விடுவித்திருந்தார். அமெரிக்காவின் புதிய வரி கொள்கைக்கு ஏற்ப எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆராய்ந்து அரசாங்கத்துக்கு பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழு முன்வைத்த விடயங்கள் குறித்து ஜனாதிபதி கட்சித் தலைவர்களுக்கு தெளிவுபடுத்தினார். இது தொடர்பான விடயங்கள் மற்றும் எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகளால் முன்வைக்கப்பட்ட பரிந்துரைகள் குறித்தும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசாங்கத்துடனான பேச்சுவார்த்தைகளுக்கான பரிந்துரைகளை தயாரிப்பது மற்றும் ஏற்றுமதி இலக்குகளை பல்வகைப்படுத்துவது குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுகள் மற்றும் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு முன்வைத்துள்ள முன்மொழிவுகள் என்பவற்றை ஒன்றிணைந்து கட்சித் தலைவருடன் தொடர்பில் ஆராயவும் இதன்போது முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இருநூற்றி ஐம்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் திட்டமிட்டபடி மே மாதம் ஆறாம் தேதி நடைபெறும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் ஜெனரல் சமன் ஸ்ரீ ரத்நாயக தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தால் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து விசாரணைக்கு பின்னர் தீர்மானிக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தமிழ் சிங்கள புத்தாண்டு காலப்பகுதியில் சொந்த ஊர்களுக்கு செல்லும் பயணிகளுக்கான பேருந்து ஆசனங்களை முற்பதிவு செய்யும் நடவடிக்கை எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பேருந்து பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் இந்த தீர்மானம் எடுத்து எடுக்கப்பட்டுள்ளது. பேருந்து பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தவிர பயணிகள் சேவை அனுமதி பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மார்க்கத்தில் பேருந்துகள் தொடர்ச்சியாக பயணிக்க வேண்டியதும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சாரதி ஒருவரின் கடமை நேரம் பதினான்கு மணத்தியாலங்களுக்கு மேற்படும் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் மற்றொரு சாரதியை பணியமர்த்த வேண்டும் என தேசிய போக்குவரத்து திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் விசேட சுற்றுலா பயணிகளுக்கு ஈடுபடுத்தப்படுவதும் புத்தாண்டு கால பகுதியில் தடை செய்யப்பட்டுள்ளது. போக்குவரத்து விதிகளை மீறும் சாரதிகளுக்கு காவல்துறையினால் வழங்கப்படும் தண்டப்பணத்தை தொகை இணைய வழி மூலம் செலுத்துவதற்கான திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த கொடுப்பனவுகளை கவ்பே செயலி மூலம் செயற்படுத்த முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். குருநாகலிருந்து அனுராதபுரம் செல்லும் வழியில் பதினோரு இடங்களில் குறித்த திட்டத்தை செயற்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருவதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்தோடு பொதுமக்கள் அனைத்து அரசாங்க கட்டணங்களையும் டிஜிட்டல் முறையில் செலுத்த உதவும் வகையில் கோபே வசதி உட்பட மூன்று புதிய டிஜிட்டல் செயலிகள் கடந்த பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வின் அறிவுறுத்தல்களின்படி அரசாங்கத்தின் பிரதான திட்டமாக செயற்படுத்தப்படும் clean srilanka திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு முப்பத்தி நான்கு புதிய திட்டங்கள் செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளன. இந்த திட்டங்களில் பலவற்றின் பணிகள் இந்த ஏப்ரல் மாத இறுதிக்குள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. செயற்படுத்தப்பட உள்ள முன்மொழிவுகளை தேசிய திட்டமிடல் திணைக்களத்தின் அனுமதிக்காக சமர்ப்பிப்பதற்காக அந்த திணைக்களத்தின் மாதிரிக்கு அமைவாக முன்மொழிகள் தயாரிப்பது தொடர்பில் தொழில்நுட்ப ஆலோசனைகளை வழங்குவதற்காக ஒரு நாள் செயலமர்வு நேற்று அலரி மாளிகையில் உள்ள லோட்டஸ் கட்டடத்தில் அமைந்துள்ள clean srilanka செயலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாரநாயக்க தலைமையில் நடைபெற்றது. நாட்டில் சமூக சுற்றுச்சூழல் மற்றும் நெறிமுறை விழிப்புணர்வுகளை உருவாக்கி சமூகத்தை உயர்ந்த நிலைக்கு உயர்த்தும் நோக்கில் அனைத்து தரப்பினரின் பங்களிப்புடன் நாடளாவிய ரீதியில் செயற்படுத்தப்பட உள்ள clean srilanka திட்டத்திற்கு இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஐந்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட திட்டங்களை செயற்படுத்துவதற்கு தேசிய திட்டமிடல் திணைக்களத்தின் அனுமதியை பெற்ற பின்னர் உரிய வகையில் ஒரு செயலி திட்டத்தை தயாரிப்பது தொடர்பாகவும் அதற்கமைய துரிதமாக ஆரம்பிக்க வேண்டிய திட்டங்களை இம்மாத இறுதிக்குள் ஆரம்பிப்பது குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. clean srilanka திட்டத்தை செயற்படுத்துவதன் மூலம் அரசாங்கம் எதிர்பார்க்கும் நோக்கங்கள் குறித்தும் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாரநாயக்க இங்கு தெளிவுபடுத்தியுள்ளார்.
இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதியில் பட்டலந்த வதை முகாம் மாத்திரமல்ல, நாடளாவிய ரீதியில் பல வதை முகாம்கள் காணப்பட்டதோடு அவ்வாறான முகாம்களில் இடம்பெற்றுள்ள சித்திரவதைகள் தொடர்பில் வார்த்தைகளால் கூற முடியாது, அவை இரத்த சரித்திரம் என அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை ஜேவிபி அமைதியான முறையிலும் ஜனநாயக ரீதியிலும் அரசியல் நகர்வுகளை முன்னெடுத்திருந்தது. இவ்வாறான ஒரு நிலையிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜேவிபி கட்சிக்கு தடை விதிக்கப்பட்டது. இதற்கு காரணம் அப்போது இடம்பெற்ற ஜீலை இனக்கலவரம் எனவும் குறித்த கலவரமே இலங்கையின் அரசியல் வரலாற்று திருப்புமுனை எனவும் தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வில் இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். வவுனியா பூவரசங்குளம் போலீசாரால் சட்டவிரோதமாக கடத்திச் செல்லப்பட்ட ஒரு தொகை முத்திரை குத்திகைகள் மீட்கப்பட்டுள்ளன. பயன்படுத்தப்பட்ட வாகனத்தையும் கைப்பற்றியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், நேற்று அதிகாலை வவுனியா மன்னார் வீதியில் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த பூவரசங்குளம் போலீசார் வாகனம் ஒன்று வழிமறித்துள்ளார்கள். இதன்போது குறித்த வாகனம் போலீசாரின் சைகையை மீறி நிறுத்தாமல் சென்றுள்ளது. இதனையடுத்து போலீசார் அந்த வாகனத்தை துரத்தி சென்றுள்ளார்கள். அதிவேகமாக சென்ற வாகனம் ராசேந்திரங்குளம் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. அதனை செலுத்திய சாரதி உட்பட இருவர் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவித்த போலீசார் அதிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான சட்டவிரோத வெட்டப்பட்ட முத்திரை மரக்குத்திகள் மீட்கப்பட்டுள்ளன. தப்பிச் சென்றவர்களை கைது தப்பிச் சென்றவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கையினை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக நான்கு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி காலி, களுத்துறை, மாத்தறை மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களின் மண் சரிவு அபாயம் உள்ளிட்ட பகுதிகளுக்கான முதற்கட்ட அறிவிப்பை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இதற்கிடையில் அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலத்துக்கு மேல் சப்ரகமுவ தெற்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் வளிமண்டல திணைக்களம் அறிவித்துள்ளது. நுளம்புகளால் பரவும் சிக்கன் குனியா வைரஸின் பரவல் குறிப்பிடத்தக்க அளவு அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிக்கன் குனியா வைரஸ் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தன்சானியாவில் கண்டறியப்பட்டது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இலங்கைக்கு பரவியுள்ளது. சமீபத்திய நாட்களில் சிக்கன் குனியா நோய் பரவல் அதிகரித்து வருகிறது. இதுவரையில் சிக்கன் குனியாவாக இருக்கலாம் என சந்தேகத்துக்கிடமாக நூற்று தொண்ணூறு நோயாளர்கள் பதிவாகியுள்ளார்கள். அவற்றில் அறுபத்தி ஐந்து பேருக்கு நோய் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சமூக மருத்துவ நிபுணர் குமுது வியகோன் தெரிவித்துள்ளார். உலகளாவிய ரீதியில் நூற்றி பதினைந்து நாடுகளில் சிக்கன் குனியா பரவல் பதிவாகியுள்ளதாக அவர் மேலும் கூறியுள்ளார்.
இரண்டு தொடக்கம் மூன்று நாட்கள் நீடிக்கும் காய்ச்சல், மூக்கு மற்றும் கைகளில் நிறமாற்றம், தோல் வெடிப்புகள், பல ஆண்டுகளாக நீடிக்கப்பட்ட மூட்டு வலி மற்றும் அன்றாட செயற்பாடுகளை செய்வதில் சிரமம் ஆகியவற்றை சிக்கன்குனியா அறிகுறிகளாகும். நுளம்பு இனப்பெருக்கம் செய்யும் இடங்களை கட்டுப்படுத்துவதும் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய் பரவலை குறைக்க உதவும் எனவும் அவர் விளக்கியுள்ளார். சிக்கன்குனியா வைரஸ் பரவும் அபாயம் இருப்பதனால் அது சார்ந்த ஏதேனும் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுமாறும் சுகாதார அதிகாரிகள் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். ஒருநாள் சேவையில் கடவுச்சீட்டு பெற்றுக் கொள்வதற்காக இருபத்தி நான்கு மணி நேரம் செயற்படுத்தப்படும் சேவை எதிர்வரும் பதினைந்து, பதினாறு, பதினேழாம் தேதிகளில் நிறுத்தப்படும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஒரு நாள் மற்றும் வழமையான சேவைகளை வழங்குவதற்கான துண்டுச்சீட்டுகள் குறித்த நாட்களில் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் Vannam Media வின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.